இப்போ நிறைய ஜோதிடர்கள் வந்து சனி பெயர்ச்சி வந்து இன்னைக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? இப்போ வந்து திடீர்னு இந்த வருடம் வந்து கிடையாது, அடுத்த வருடம் தான் வந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ கிளம்பியிருக்கு. ஸோ இதை பத்தி வந்து ஏன் ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து பேசவே இல்லை?
ஏன் வந்து கோயில்கள் எல்லாம் வந்து சனிப்பெயர்ச்சி வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக கொண்டாடல, குறிப்பாக திருநள்ளாறுல இல்லைன்னு சொன்னாங்கன்னா, இப்போ கடந்த ஒரு 2 நூற்றாண்டாக வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சுட்டு கட்டிட்டு அழுகுறாங்க. அதில் தாங்க பலன் இருக்கு, இதில் தான் பலன் இருக்குன்ட்டு. ஒன்றுமே இல்லைங்க. இது வந்து அப்படியே கழுதை தேஞ்சு கட்டுரும்பான கதையாகி போச்சு. கிரகணங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம கண்ணிலேயே பார்க்கலாம். அதை மட்டும் திருக்கணித பிரகாரம் எடுத்து போட்டுக்குவாங்க, மற்றதெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. இது அப்பட்டமான ஒரு நிதர்சனமான பொய்ங்க. சனி பகவான் தான் கொடுப்பாரு, சனி பகவான் தான் கெடுப்பார் இல்லைங்க. சனிக்கிட்ட எந்த நல்லதும் இல்லைங்க. சனி பகவானாவே கெடுதல் தான். அதனால சனிக்கிட்ட எந்த நல்லதும் இல்லைங்க. சனி பகவானை போய் கும்பிடாதீங்க. இதை நீங்கள் வந்து விஞ்ஞான ரீதியாக ப்ரூஃபே பண்ணலாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா கோளரங்கத்துக்கு போய் சனி பகவான் எந்த டிகிரியில எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் தெளிவாக இருக்குதுங்க. இந்த ராசிக்கு மட்டும் நட்சத்திர பலன் வேலை செய்யுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே நட்சத்திர பலன் வேலை செய்யாது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாம். இப்போ கடந்த சில நாட்களா வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய ஜோதிடர்கள் வந்து சனி பெயர்ச்சி வந்து நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி வர மார்ச் 29ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? இப்போ வந்து திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, இந்த வருடம் வந்து கிடையாது, அடுத்த வருடம் தான் வந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ கிளம்பியிருக்கு. ஸோ இதை பத்தி வந்து ஏன் ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து பேசவே இல்லை? ஏன்னா வந்து பஞ்சாங்கத்துல வந்து மாறுபடுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி இன்னைக்கு வந்து டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கோவை பண்டித் உதரகுமார் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ஸோ இன்னைக்கு வந்து இந்த பதிவுல வந்து சனி பெயர்ச்சி பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா வந்து நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சனி பெயர்ச்சி எல்லாம் சொல்லி எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ திடீர்னு வந்து ஒரு இஷ்யூ வந்திருக்கு, இந்த வருடம் வந்து சனி பெயர்ச்சி கிடையாது அப்படின்னு சொல்லி. இதுக்கு வந்து பஞ்சாங்கத்தை வச்சு வந்து ஆன்சர் சொல்றாங்க, நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சொல்றாங்க. ஸோ நீங்க என்ன சொல்ல போறீங்க சார் இதை பத்தி?
அதாவதுங்க, இங்கே பஞ்சாங்கம் அப்படிங்கிற அமைப்பில் வரும்போது தான் நிறைய ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது இரண்டு தரப்பு வாதங்கள் வந்து முன்னிலை வைக்கப்படுது. இதில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க வாக்கிய பஞ்சாங்கம் வந்துங்க பெரியவர்கள் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னது, திருக்கணிதம் வந்து திருத்தி அமைக்கப்பட்டதுன்னு. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது வந்து அப்படியே டோட்டலாக வந்து தவறாக சொல்லியிருக்காங்க. திருக்கணிதம் தாங்க பழமை பஞ்சாங்கம், சரிங்களா? வாக்கிய பஞ்சாங்கங்கிறது பார்த்தீங்கன்னா வரருசி அப்படிங்கிற ஒரு ஜோதிடர், சாதாரண எளிய ஜோதிடர், அவருக்கு வந்து இந்த கிரகங்களை பற்றியெல்லாம் அவ்வளோக்கா அப்சர்வ் பண்ண முடியாம 18ஆம் நூற்றாண்டில் வரருசி அப்படிங்கிற ஒரு ஜோதிடர் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை கொண்டு வந்தாருங்க. ஒரு 2 நூற்றாண்டாக தான் வாக்கிய பஞ்சாங்கம் இருக்கு. திருக்கணித பஞ்சாங்கம் திருக்பலம் அப்படிங்கிற அமைப்பு. திருக்குனா பார்வைங்க. நம்ம முன்னோர்கள் பார்வை பலத்தால வச்சு திருக்கணிதத்தை கொண்டு வந்ததுதான் உண்மைங்க. அவங்க பார்வையிலையா ஞான திருஷ்டியால பார்த்து கிரகங்களுடைய அமைப்பை வச்சு கொண்டு வந்ததுதான் திருக்கணித பஞ்சாங்கம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சனி பயிற்சிங்கிறது இன்னைக்கு தானுங்க, சரிங்களா? இது வந்து உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லை, அறிவியல் ரீதியாகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து எங்கே இருக்காருன்னு விஞ்ஞானிகள் கேட்டாவே சொல்லிடுவாங்களே, புரியுதுங்களா? இன்று தான் சனி பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்புங்க. ஏன் வந்து கோயில்கள் எல்லாம் வந்து சனி பயிற்சி வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக கொண்டாடல, குறிப்பாக திருநள்ளாறுல இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது என்னன்னா கவர்மெண்ட்னுடைய பிரச்சனைன்னு தான் சொல்ல முடியும். மற்ற எல்லா மாநிலத்திலும் வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் எல்லா பூஜை புனஸ்காரமும் நடக்குதுங்க. ஆனால் இங்கே சொல்லுங்க.
எனக்கு அதுதான் ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ கோயில்களுக்கு மட்டும் இல்ல, மக்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இது எந்த விதத்துல சரி சார்?
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
ஓகே, மக்களுக்கு தனியா, ஏன்னா கிரகங்கள் தான் வந்து இயக்குதுங்கிறதுனால.
கோயிலுக்கு தனியா மக்களுக்கு தனியா அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஆமா, அதாவதுங்க இதுதான் வந்து பழமைவாதங்கிறதுங்க. கடந்த 2 நூற்றாண்டு தாங்க இந்த வாக்கிய பஞ்சாங்கமே இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம் தான், திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் அப்படி இல்லை இல்லைங்க. திருக்பலம், திருக்குனா பார்வைங்க. பார்வை மூலியமா சொன்ன ஒரே பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் தான், சரிங்களா? இதுக்கு நிறைய ப்ரூஃப் எல்லாம் இருக்கு. ஆனா இது இன்னைக்கு யார் அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? கடந்த ஒரு 2 நூற்றாண்டா வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சுட்டு கட்டிட்டு அழுகுறாங்க. அதுல தாங்க பலன் இருக்கு, இதுல தான் பலன் இருக்குன்ட்டு. ஒண்ணுமே இல்லைங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கக்காரன் தான் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் பலன், அதாவது சனி பயிற்சிங்கிறாங்க. இது வந்து அப்படியே கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையாகி போச்சு.
ஓகே, இது இந்த பலன்கள்லாம் எப்படி உண்மை ஆகும் சார்? ஏன்னா வந்து இந்த ஆண்டுல நடக்க வேண்டியது அடுத்த ஆண்டு நடக்க போகுது அப்படின்னா அது டோட்டலா அது கான்ட்ரவர்சியா தானே இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா அதுதாங்க, இதுதான் தவறான ஜோதிடம். சனி மற்ற கிரகங்கள் அமைப்பும் அப்படிதான் வந்து இவங்க போட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரகணத்தை மட்டும் வந்து திருக்கணித பிரகாரம் போட்டுக்குவாங்க. கிரகணங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நகக்கூடிய அமைப்பு, அது நம்ம கண்ணிலேயே பார்க்கலாம். அதை மட்டும் திருக்கணித பிரகாரம் எடுத்து போட்டுக்குவாங்க. மற்றதெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. இது அப்பட்டமான ஒரு நிதர்சனமான பொய்ங்க. இதை வந்து குருஜியோட மாணவர்கள் மட்டும்தான் தைரியமாக சொல்ல முடியும், வேற யாருனாலும் சொல்ல முடியாது. எல்லாருமே பூசி மொழுகுறாங்க. ஓப்பனாக சொல்றதுன்னா இன்று தான் சனி பயிற்சி, அதில் எந்த மாற்றம் இல்லை. கோயிலுக்கு இன்று தான் சனி பயிற்சி, அது கவர்மெண்டோட பிரச்சனை. அவங்க வந்து இனி அதை வந்து திருக்கணிதத்தை கொண்டு வராத பிரச்சனை, சரிங்களா?
சோ இன்னைக்கு வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் சார் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம்?
இன்னைக்கு வந்துங்க சனிப்பெயர்ச்சி வழிபாடுகள் நான் அதில் வந்து பெருசாக நம்பிக்கை இல்லாதவங்க. உண்மையால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி 12 ராசிகளுக்கு உண்டான அமைப்பு நடக்க தான் செய்யும்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் கொடுப்பாரு, சனி பகவான் தான் கெடுப்பார் இல்லைங்க. சனிக்கிட்ட எந்த நல்லதும் இல்லைங்க. சனி பகவானாவே கெடுதல் தான். ஏன்னா சனி வந்துங்க இந்த ஜாதக பலன் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒளித்தன்மையில தாங்க பலனே இருக்குது. பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு ஒரு மாதிரியான பலன்கள், அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு ஒரு மாதிரியான பலன்கள், குரு பார்க்க பிறந்தவனுக்கு ஒரு மாதிரி பலன்கள். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சனி பார்க்க பிறந்தவர்களுடைய அமைப்பு வந்து குணாதிசயங்கள் கொஞ்சம் குணக்கேடுகள் இருக்க தான் செய்யும். அதனால சனிக்கிட்ட எந்த நல்லதும் இல்லைங்க. சனி பகவானை போய் கும்பிடாதீங்க.
ஆனா நீங்க வந்து பொதுவா இப்படி சொல்றீங்க, ஆனா எல்லாரோட வாழ்க்கையிலயும் இப்படி நடக்கிறது இல்லையே, அது ஏன்?
இல்லை, நடக்காது, அது நடக்காது.
ஏன்னா நிறைய பேருக்கு நல்லதும் நடக்குது இல்லைங்களா?
அதுல வந்து விதிவிலக்கு இருக்கு இல்லைங்களா? விதிவிலக்கு இருக்கு இல்லைங்களா? சனியை குரு பார்த்துட்டா சனி வந்து சிறப்பு சூப்பர் ஆயிடுறாரு. சனி பௌர்ணமி சந்திரனோட சேர்ந்தா சூப்பர் ஆயிடுறாரு. அது ஒளி கிரகங்களோட சேரும்போது தான் சனி சூப்பர் ஆகுறாரு. அவர் தனிப்பட்ட முறையில் இருந்தாருன்னா அவர் வந்து பாவருங்க.
நீங்க வந்து கிரக சேர்க்கை இருந்தா
கிரக சேர்க்கை இருந்தாதான் அங்க வந்துங்க சனி பகவான் நல்லது தருவார்.
இப்போ இன்னைக்கு வந்து சனி பயிற்சி நடக்குது இல்லைங்களா? சோ இன்னைக்கு வந்து சனி பகவான் வந்து எந்த இடத்துல இருப்பாங்க சார்?
இன்னைக்கு வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்து 0 டிகிரிக்கு வர்றதா இன்னைக்கு சனி பயிற்சிங்க. இதை நீங்கள் வந்து விஞ்ஞான ரீதியாக ப்ரூஃபே பண்ணலாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா கோளரங்கத்துக்கு போய் சனி பகவான் எந்த டிகிரியில எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மிகவும் தெளிவாக இருக்குதுங்க. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்க பிரகாரமே வேண்டாம், விஞ்ஞான ரீதியாகவே போய்க்கோங்க. கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 0 டிகிரிக்கு போயிடுவார். மிட் நைட்டில் போகிறார், 1 மணிக்கோ 2 மணிக்கோ போகிறாரு, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞான ரீதியாகவும் முன்னோர்களுடைய வாக்குனாலையும் வந்தது திருக்கணித பஞ்சாங்கம் தான். அதுக்கு காரணம் ஏன் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சுட்டே காட்டிட்டு அழுகிறான்னா, நம்மளுடைய அரசாங்கங்கள் அதில் வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல. மற்ற மாநிலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா திருக்கணிதம் சமீபத்தில் திருப்பதியிலும் கூட மாற்றிட்டாங்க திருக்கணிதம். அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருந்தது திருக்கணிதமாக மாற்றிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்சி சங்கர மடத்தில் திருக்கணிதம் தான் அவங்க பூஜை அமைப்பு. இன்னைக்கு வந்து சங்கர மடத்தில் வந்து சனி பயிற்சி விழாவெல்லாம் நடக்குது. அப்புறம் அவரே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தர்க்கமாகவே போச்சு. அதுக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் இருக்குதுங்க. அதை அவர் என்ன சொன்னாருன்னா திருக்கணிதம், அதாவது திருக்கணிதத்தை யூஸ் பண்ணணும், வாக்கியம் ஆகாதுன்னு சொன்னார். உடனே நம்ம ஆளுங்க அதுலேயும் வந்து சில ஆளுங்க வந்து கோயில்களுக்கு வந்து வாக்கியங்க, மனிதர்கள் வந்து திருக்கணிதம். இது என்ன ஆச்சுன்னா இது வந்து வேற மாதிரி கண்டிஷனில் போயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு தர்க்க ரீதியாகவே வந்துருச்சு, கான்ட்ரவர்சியாகவே வந்துருச்சு. பட் இதில் வந்து முக்கியமான அமைப்பு என்னங்கன்னா, இன்னைக்கு வந்து முக்கியமான ஜோதிடர்கள் ஆதித்ய குருஜி ஐயா மாதிரி முக்கியமான ஜோதிடர்கள் வந்து திருக்கணிதம் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்களாக நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறையா நான் வந்து எதுவுமே ஆராய்ச்சி பண்ணாமல் சொல்றது இல்லைங்க. நிறைய வாழ்க்கை சம்பவங்களை பார்க்குறேன். என்னோட ஜாதகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நிகழ்வுகள், இப்போ உங்கள் ஜாதகம் உங்களுக்கு பொய் சொல்லாது இல்லைங்களா? அதே மாதிரி என் ஜாதகம் எனக்கு பொய் சொல்லாதல்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை சம்பவங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த கிரகங்களொட்டியே தான் வந்திருக்கு. எந்த இடத்துலையும் நட்சத்திரத்தில் வந்து பலனே இல்லைங்கிறது அவங்கவுங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களே நிர்ணயிக்குது கண்டிப்பாக. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்று சனி பெயர்ச்சிங்கிறது மிகவும் முக்கியமான நாளுங்க. சரிங்களா?
இன்னைக்கு வந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால இப்போ மீன ராசிக்கு வந்து போகுது இல்லைங்களா, அது வந்து நீர் ராசி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி பெயர்ச்சி அடையும் போது வந்து இந்த வருஷம் வந்து எப்படி இருக்க போகுது சார்?
இந்த வருஷம் பொதுவாக எடுத்துட்டீங்கன்னா பொதுவான பலன்களுக்கு இங்கே வந்து முக்கியத்துவம் கிடையாதுங்க. சரிங்களா? அதாவதுங்க என்ன சொல்றேன்னா உலகியல் விஞ்ஞானம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து வந்துட்டு இருக்கு. பட் அதுல எல்லாம் இல்லைங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா புத்தி உள்ள மனித ஜீவராசிகளுக்கு மட்டும்தாங்க ஜோதிடமே. அதனால பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் அப்படின்னா மீனராசிக்கு இப்போ வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே சனி போயிட்டு இருக்காரு இல்லைங்களா? பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் கொஞ்சம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவான அமைப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேலையில் பிரச்சனை, பேரண்ட்ஸே பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, அவங்கவுங்க ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக நடக்குங்க. இந்த இடத்துல தான் நட்சத்திர ஒத்து இங்கே தான் அதை தான் சொல்ல வரேன்.
இதுக்கு மட்டும் நட்சத்திரத்தை
இங்கே தான் நட்சத்திரம் பலன் கொடுக்குதா இல்லையாங்கிறது இங்கே தான். ஏன்னா வந்து நீங்கள் வந்து வாழ்க்கை சம்பவங்களை தசாபுத்திகள் அடிப்படையில் தான் நம்ம கொண்டு வரோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள் ரீதியாக தான் தசாபுத்திகள் அமைப்பே வருது. அப்போ இந்த பர்டிகுலர் நட்சத்திரத்தில் சனி பகவான் போகும்போது மட்டும் அந்த ஜாதகருக்கு வந்து பிரச்சனை வருங்க. மற்றபடி எந்த இடத்துலையுமே வந்து நட்சத்திரங்கள் பலன் கொடுக்காது. இப்போ பூரட்டாதி நட்சத்திரம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் பாருங்க நெகட்டிவாக தான் அமைப்பில் தான் இருப்பாங்க. அப்போ வந்து அந்த ஒரு இடத்துல ராசி மண்டலத்தில் நட்சத்திரத்தில் வரும்போது மட்டுமே சனி, மற்ற எந்த கிரகங்களாகட்டும் அந்த ராசி அமைப்பு அதுதான் தசாபுத்திகள் அமைப்பு வருதுங்க. நட்சத்திரங்களே இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லையே. இந்த ராசிக்கு மட்டும் நட்சத்திர பலன் வேலை செய்யுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே நட்சத்திர பலன் வேலை செய்யாது. அதுதான் உண்மை.
நீங்க சொல்றது பார்த்தா இப்போ வந்து இப்போ பஞ்சாங்கத்திலேயே வந்து நிறைய பேர் வந்து இதுதான் அதுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் வந்து நட்சத்திரம் வந்து இதுக்குதான் தனிப்பட்ட முறையில பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்றீங்க சார்.
அதாவது நட்சத்திரம், ஆமாங்க.
ரெண்டுக்குமே என்ன இது கருத்து வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுங்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கக்காரங்க என்ன சொல்றாங்க, அடுத்த வருஷம் தாங்க சனி பெயர்ச்சிங்கிறாங்க. அப்போ நீங்கள் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஒரு ஜாதக கட்டை நீங்கள் போட்டீங்கன்னா சனியை தூக்கி இந்த மாதிரி கும்பத்திலேயே போடுவீங்க. அப்போ அந்த ஜாதகருக்கு வந்து தவறான பலன் சொல்லக்கூடிய அமைப்பு வந்துடும் இல்லைங்களா? அது அப்போ அடுத்த வருஷம் நீங்கள் மீனத்தில் போடுவீங்க. மீனத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 டிகிரிக்கு மேலே போயிடுவார். அப்போ தான் நீங்கள் மீனத்தில் போடுவீங்க.
அப்போ என்னென்ன, ஒரு ஜாதகருக்கு உங்களை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு நீங்கள் கரெக்டான ஒரு பஞ்சாங்கத்தை வச்சு உங்களால் பலன் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அதுதான் பிரச்சனை. இங்கே வந்து தர்க்கம் பண்ணுறதுக்காக இல்லை, அதாவது தவறான பலன்களை வந்து நீங்கள் உங்கள் கிளைண்ட்டுக்கு கொடுத்துட்றீங்க, அதான் பிரச்சனை.
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து சனி பெயர்ச்சியில வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருந்தாலுமே வந்து உங்களோட கருத்து வந்து சொல்லியிருக்கீங்க இதை பத்தி.
கண்டிப்பா
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார்.
கண்டிப்பா.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.